ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய இந்தியா பங்களாதேஷோட ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி மேட்ச் நம்மளுடைய டீம் இந்தியா வின் பண்ணாங்க. ஸோ மேட்ச் முடிஞ்சு டீம் இந்தியா வின் பண்ணதுக்கப்புறமா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் நம்மளுடைய சூரியகுமார் யாதவ் அண்ட் நம்மளுடைய வருண் சக்கரவர்த்தி இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு பார்க்க போகிறோம். ஸோ சூரியகுமார் யாதவ் ரொம்ப ஷார்ட் நோட்டாக தான் பேசியிருந்தார். பட் ஆனால் இந்த இடத்துல நம்ம வருண் சக்கரவர்த்தியோடதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதுக்கான ரீசன் இது அவரோட கம்பேக் கேமு. ஸோ அதுலேயும் இல்லாமல் அவருக்கு கேட்ச் ட்ராப் அப்படிங்கிறதெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்து தான் த்ரீ விக்கெட் ஹால் அப்படிங்கிறத எடுத்திருந்தாரு. ஃபஸ்ட்டு சூரியகுமார் யாதவ் என்ன பேசினார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு டீம் மீட்டிங்லேயே எல்லாமே டிசைட் பண்ணி வச்சது தான். எங்களோட ஸ்கில்ஸ் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த ஸ்கில் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பிளேயரும் பேக் பண்ணி உங்களோட ஸ்கில்லை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் டீம் மீட்டிங்கில் பேசியிருந்தோம். ஸோ அதை தான் இன்றைக்கி நாங்கள் பண்ணணும்னு நினச்சோம், அதை தான் பண்ணோம். அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவங்களோட கேமில் வந்து அவங்களோட கேரக்டர் என்ன, அதாவது வந்து ஒரு புது கிரவுண்டில் வந்து விளாடும் போது நிறைய விஷயங்கள் மாறுபட்டு செயல்படும். பட் ஆனால் வந்து நம்மளோட ஸ்கில் நமக்கு மாற போகிறது கிடையாது. எந்த கிரவுண்டாக இருந்தாலும் உங்கள் ஸ்கில்லை நீங்கள் காமிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிளேயராக இருப்பீங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எல்லாருமே நீட்டாக வந்து பேட் பண்ணதுலேருந்து பவுலிங் வரைக்கும் எல்லாமே சூப்பராகவே பண்ணாங்க. எங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது அப்படின்னு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபீல்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு எல்லா தடவையுமே வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஃபீல்டிங் அப்படிங்கிறதுல வந்துட்டு நீங்கள் ரொம்ப வந்து கோட்டை விடுறீங்க, இது வந்து ஒரு தலைவலியாக இருக்குது அப்படின்னு. அந்த தலைவலியை நாங்கள் ஒரு நல்ல தலைவலியாக தான் எடுத்துக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டிங்கும் இப்போ நாங்கள் மச் மோர் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பவுலிங்கில் வந்து வைக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன் ஆஸ் அ கேப்டனாக. அந்த எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் தான் நிதிஷ்குமார் ரெட்டி. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் இருந்தது. ஈவன் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து இப்போ பவுல் பண்ணார். அதே நேரம் வந்து ரியான் பராகுக்கு ஓவரே கொடுக்கல. ஸோ அதை தான் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. Extra option Nitish Kumar Reddy over போட்டுமே அந்த இடத்துல ரியான் பராக் ஓவர் போடாமல் இருந்திருக்கிறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஓவர் மாற்றினாங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கேம்லேயுமே புது புது விஷயங்கள் நம்ம கற்றுக்குவோம். ஒவ்வொரு புது கேமுக்குள்ளே போகும்போதும் ஒவ்வொரு புது விஷயங்கள் நம்ம வந்து நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து எல்லா கேமும் கற்றுக் கொடுக்குறது தான். இந்த மேட்ச்லேருந்து கூட நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். இந்த மேட்ச்லேயும் வந்து எங்களுக்கு நிறைய டெக்னிக்ஸ் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் எல்லா இடத்துலையுமே ஏதாவது ஒரு இடம் இருக்கும். ஐ மீன் ஒவ்வொரு மேட்ச்லேயும் ஒவ்வொரு இடத்துல நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல அடி வாங்குவோம், அந்த இடத்துல கற்றுக்குவோம். அந்த மாதிரி தான் என்னோட கேப்டன்சி என்னோட பசங்களுக்கு இருக்க போகுது. ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நாங்கள் உட்கார மாட்டோம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் கேமுக்கு ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து பேசிட்டு போயிருந்தார் நம்மளுடைய சூரியகுமார் யாதவ். ஸோ இப்போ வருண் சக்கரவர்த்தி என்ன பேசினார் அப்படின்னு பார்ப்போம். வருண் சக்கரவர்த்தி ஆரம்பமே வந்து சொன்னார். ஸோ ரொம்பவே வந்துட்டு அவர் வந்து பேசும்போது ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்தார். ஏன்னா மூணு வருஷம் கழித்து இந்தியன் டீமுக்குள்ளே நான் வரேன், இந்த ஒரு இடத்துல நான் நிற்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே எமோஷ்னலாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் மறுபடியும் இந்தியன் டீமில் என்னை வந்து இந்த ஜெர்சியில் பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து எனக்கு வந்து ஒரு மறுபிறவி மாதிரி தான் இருக்குது. It's feels like my rebirth அப்படிங்கிற ஒரு வேர்டையும் அந்த இடத்துல சொல்லியிருந்தார். ஸோ என்னோடய ப்ராசஸ் என்ன, அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் நான் வந்து என்னோடய பவுலிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணல, என்னோடய ஃபிட்னஸில் தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஏன்னா என்னோடய பவுலிங் அப்படிங்கிறதுல எப்போ வேணாலும் நான் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஃபிட்னஸை இப்போ விட்டுட்டோம்னா பின்னாடி ஃபிட்னஸை பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து ஃபிட்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி என்னோடய ப்ராசஸையும் பிடிச்சி ஐபிஎல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ என்ன ஒரு காரணத்துக்காகவும் ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து நான் வெளியே வந்துடக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி ஐபிஎல்லையும் நான் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளை ப்ரெசென்ட்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது இந்த பையன் என்னப்பா பர்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கானே அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து எல்லாருமே வந்து ஞாபகம் வச்சிருக்கணும். அப்படி ஞாபகம் வைக்கல அப்படின்னா நம்ம வந்து வெளியே போயிட்டோம், இதுக்கப்புறம் இந்தியன் டீமோட கம்பேக் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நானே நினச்சேன். ஸோ அதுதான் இந்த இடத்துல வந்து எனக்கு கிடச்சிருக்கிற எல்லா விஷயமும். ஸோ நிறைய விஷயங்கள் என்னால் இந்த இடத்துல வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ஏன்னா அந்த இடத்துல அந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு எமோஷ்னலாக இருக்குது. நிறைய விஷயங்களை திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு பிளேயராக வந்து நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் வந்து நான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு வைக்கிறேன். ஸோ ஒரு ஐபிஎல் டோர்னமெண்ட் அப்படிங்கிறத தாண்டி டிஎன்பிஎல்லும் வந்துட்டு எனக்கு ஒரு நல்ல டோர்னமெண்ட்டாக அமைஞ்சது. ஸோ ஒரு சூப்பரான டோர்னமெண்ட்டாக ஒரு ஹையஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஒரு பவுலர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அந்த மாதிரி டிஎன்பிஎல்ல பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் எனக்குள்ளே இருந்தது. ஏன்னா டிஎன்பிஎல் தான் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினோட வந்துட்டு நான் நிறையா வந்து ஒர்க் பண்ணேன். நாங்கள் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணோம். ஸோ அது எனக்கு இன்னொரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸை கொடுத்தது. அதுதான் வந்து என்னுடைய மிகப்பெரிய ப்ரிப்பரேஷனுக்கு ஊந்துகோலாக இருந்தது. ஏன்னா டிஎன்பிஎல்ல நம்மளோட இன்டர்நேஷ்னல் லெவல் ஸ்டாண்டர்டுக்கு பவுலிங் போடுறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம போடுற பவுலிங்க்கு கிரெடிட் தான் சாம்பியன்ஷிப். ஸோ அது வந்து எங்களுக்கு கிடச்சிது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு சீரியஸ் வந்து அந்த இடத்துல அமைஞ்சது அப்படிங்கிறதும் நான் வந்து டிஎன்பிஎல்ல கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓவரில் வந்து கேட்ச் வந்து ட்ராப் ஆச்சு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயங்களும் வந்து அவங்க கேட்டாங்க. ட்ராப்டு கேட்சை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேஷனாக தான் இருந்தது. எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எனக்குள்ளேயே தோணிட்டு இருந்தது. பட் நல்ல வேளை அந்த ட்ராப்டு கேட்ச் அப்படிங்கிறது என்னோட சைடில் இன்றைக்கி முடிஞ்சுது. என்னால் விக்கெட் எடுக்க முடியாமல் நான் விக்கெட்லெஸ்ஸாக போயிருந்தேன்னா கண்டிப்பாக ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிருப்பேன். ஸோ அப்போ அந்த கேட்ச் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போது நான் அதை பற்றி வந்துட்டு யாரை பற்றியும் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நான் மூணு விக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஒரு ட்ராப்டு கேட்ச் பெரிய லெவலில் இப்போ கவுண்ட் ஆகாது. அதுக்கு நான் வந்து காடுக்கு தான் வந்து thanks சொல்லி ஆகணும். நிறைய சேலஞ்சஸ் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு இந்தியன் டீம் கூட நம்ம விளாடும் போது ஒரு பிளேயருக்கு இருக்கும். ஸோ அதே தான் வந்து எனக்கும் இருக்குது. ஸோ அந்த சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே வந்து பேட்டில் பண்ணி நான் வின் பண்ணி வருவேன். இந்தியன் டீமுக்குள்ளே மீண்டும் வந்தது எனக்கு ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு சந்தோஷம் தான். என்ன ஈஸியாக வந்துட்டு வெளியே அனுப்பிட முடியாது. இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பிளேயராக இருப்பேன். என்னோடய லெவலை நான் ஹையஸ்ட் ரேஞ்சுக்கு கொண்டு போவேன். எகைன் எகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை தடவை நான் வெளியே கொண்டு போனாலும் நான் உள்ளே வர்றதுக்கான அந்த கதவுகளை தட்டிகிட்டே தான் இருப்பேன். வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸோடு அவர் வந்து பேசினார். இந்த தடவை என்னை வந்து இந்த டீமுக்குள்ளே எடுத்து என்னை கொண்டு வந்தவங்க எல்லாத்துக்கும் thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு குட் ஒர்க்கை நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை பேசி முடிச்சார். ஸோ வருண் சக்கரவர்த்தியோட அந்த ஒரு ஸ்பீச்சு உண்மையிலேயே ஒரு கூஸ் பம்ப்ஸை கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.